தைக்காலுக்கும் நீடூருக்குமே ஒரு தொடர்பு உண்டு. ஏண்டா நமது காதரியா பள்ளிவாசலை கட்டி கொடுத்த அப்துல் காதர் சாஹிப் அவனுடைய குடும்பத்தினர்கள் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்கிறதுல அவங்க கலந்து கொள்வது இன்னும் கொஞ்சம் சிறப்பு இருக்கு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னண்டா, பள்ளிவாசலும் கட்டி கொடுத்துருக்குறாங்க, அந்த ஊருக்கு பணி செய்யறதுக்கும் விஸ்பால் உதால இருந்து ஒரு மாணவனையும் கொண்டு வந்து என்ன வச்சிருக்கிறாங்க. நமக்கு முன்னாடி அந்த பள்ளிவாசல ராமத்துல்லா ஹஜரத் அவங்களுமே விஸ்பாகி தான், சிறப்பு அழைப்பாளரும் விஸ்பாகி தான். பாருங்க, வெறும் விஸ்பாகிகளாகவே நீடூரால் பள்ளிவாசல் கட்டப்பட்டு இந்த தீன் பணி செய்வதற்கும் அங்கே இருந்தே உருவாக்கப்பட்டு நீடூர் மக்களாலே உருவாக்கப்பட்டு இங்க ஊருக்கு கொடுத்திருக்கிறாங்க. மிகப்பெரிய பாக்கியம். கைர் அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு நன்றி சுவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக நமது நீனூருடைய அப்துல் காதர் அவர்களுடைய குடும்பத்தினர் பேரப்பிள்ளை ஃபைசூர் ஹாதி அண்ணா அவர்கள் சிறிது நேரம் உரை நிகழ்த்துவார்கள்.
அந்த ஃபர்ஸ்ட் பேஜ் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 22ஆம் ஆண்டு முபல்லிகா பட்டத்தும் வழங்க நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ரியாலு சாலிகாத் அரபிக் கல்லூரியுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் இந்த ஊரை சார்ந்த ஜமாத்தார்களுக்கும் குழுமி இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் முதலில் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. இது போன்ற ஒரு சிறப்பான நிகழ்வுக்கு கலந்து கொள்வதற்காக எம்மையும் எம் குடும்பத்தார்களையும் நேரில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இம்மூர் மக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் முதலில் நன்றியை சொல்வதற்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். மிக மிக ஒரு பாசமான அழைப்பாக இருக்கும் அது. ஒரு வாரத்திற்கு முன்னாடியே வந்து சொல்லுவாங்க, இன்ஷா அல்லாஹ் ஊருக்கு வர இருக்கிறோம், நேரில் சந்திக்கிறேன்னு. நம்மளும் சொல்லுவோம், வேண்டாம் நீங்க மெனக்கடாதீங்க, உங்களுக்கு வேற வேற பணிகள் இருக்கும் பாருங்க அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் நேரில் வருவாங்க. பட் அதுல வந்து ஒரு பெரிய முகப்பத்து இருக்குது. அந்த நேருடைய சந்திக்கக்கூடியது நீ சொல்ற மாதிரி அந்த ஊருக்கும் நீடூருக்கான தொடர்புகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த அஜிர்த்து மிஸ்பாஹி இங்க இருக்கிற வரை இன்னும் அதிகமாகவே இருக்கிறோம். அது பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது, அது இந்த ஆண்டு பட்டம் பெற இருக்கக்கூடிய முபல்லிகா பட்டம் பெறக்கூடிய மாணவிகளுக்கும் நாசிகா பட்டம் வழங்கக்கூடிய தாய்மார்களுக்கும் எமது குடும்பத்தின் சார்பில் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்வதில் உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். சமீப காலமா நம்ம இந்த சுத்து வட்டாரத்துல எல்லா பகுதிகளிலையுமே பார்க்கலாம். நம்ம இந்த தஞ்சாவூர் டெல்டா மாவட்டம் மட்டும் ஒரு உதாரணம் சொல்லணும். ஏறக்குறைய இன்னைக்கு உள்ள காலத்துல எல்லா ஊர்களிலையுமே வந்து ஒரு பெண்கள் மதரசா தொடர்ச்சியாக நிறுவப்பட்டு கொண்டே இருக்கு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 30 40 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பள்ளிவாசல் தான் உருவாக்குவாங்க. உருவாக்குனாங்க. ஜமாத்து கட்டமைப்புகள் இருந்துச்சு. ஜமாத்து வலுவா நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருந்துச்சு. அது ஒரு பெரிய பணி. ஆனா நிர்வாக பெருமக்கள் இன்றைக்கு உள்ள தலைமுறை அதோடைய அடுத்த கட்டத்துக்கு நம்மளுடைய மார்க்கத்தை, நம்ம சமூகத்தை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய சாட்சி உதாரணம் இந்த ரியாலு சாலிகாத் மதரசாவும் உண்டு. நாளுக்கு நாள் இதோடைய மாணவிகள் பட்டம் பெறும் மாணவர்கள் கூடிட்டு இருக்கிறாங்க. மாணவிகள் பட்டம் வாங்குறதுங்கிறது அது ஒரு வகையில் ஆச்சரியமா விஷயமா இருந்தாலும், நாசிகா பட்டம் வாங்குற தாய்மார்கள் தான் உண்மையிலே ஆச்சரியமானவங்க. அவங்க தான் ரொம்ப பாராட்டக்குரியவங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகள் பல வேலைகள் இருந்திருக்கும், குடும்ப வேலைகள், வீட்டு வேலை, நிறைய வேலைகள். அதெல்லாம் தாண்டி அவங்க அந்த கல்வி கற்கிறதுடைய ஒரே நோக்கம் என்னவா இருந்திருக்கும்? கல்வியை கற்கணும், மார்க்கத்தை கற்கணும், மார்க்கத்தை வீட்டுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இருக்கும். இப்ப மாணவிகள் கல்வி கற்றா கூட சரி படிப்பு இல்லாம இருக்கிற காலத்துல போலாமன்னு ஒரு சிலருக்கு தோணலாம். அதுக்கு பிறகு அவங்களுக்கும் மார்க்கம் வந்துடும். ஆனா தாய்மார்கள் கல்வி கற்க வராங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அது மார்க்கத்தை கத்துக்கிறது தான். அதுல அவங்களுக்கு வேற ஒரு நோக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்பே இருந்திருக்காது. ஆனா உண்மையிலே அது ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். இன்னைக்கு எல்லா ஊர்லயுமே ஒரு மதரசா தொடர்ந்து நிறுவப்பட்டு கொண்டே இருக்கு. நிர்வாகம் மூலியமா நிறுவ பண்றாங்க. தனிப்பட்ட செல்வந்தர்கள் வந்து ஒவ்வொரு மதரசாக்கள் உருவாக்குறாங்க ஒவ்வொரு ஊர்லயும். அதோடைய நோக்கம் என்ன இருக்கு? ஒரே விஷயம், பெண்களுக்கு கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு ஒரு உதாரணம், ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு கருத்து ஒன்று சொல்லுவாங்க. ஒரு ஆண் கற்கக்கூடிய கல்வி அந்த வீட்டுடைய வாசலோட நிறைவடைஞ்சிரும். ஆனா ஒரு பெண் கற்கக்கூடிய கல்வி வீட்டுக்கு உள்ள போகும் அப்படின்னு இருக்காங்க. அது எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, ஆண் கற்கக்கூடிய கல்வி வீட்டு வாசலோட நிறைவுபடனா எது அப்படின்னா, அவங்க கற்கிற கல்வி இந்த துனியாவுக்கான அவங்களுடைய பொருளாதாரத்தை தேட, அந்த குடும்பத்துக்காக, அவங்க பிள்ளைங்களை வளர்க்கறதுக்காக, சொத்து சுகத்தை சேர்க்கறதுக்காக, தன்னுடைய அறிவை வளர்த்துக்கிறதுக்காக, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் ஆண் பெரும்பாலும் கல்வி கற்கிறதோட நோக்கமே இருக்கும். ஆனா ஒரு பெண் கல்வி கற்கிறாங்க அப்படின்னா, அதுவும் இந்த மாதிரி தாய்மார்கள் கற்கிறாங்கண்டா, அதுல ஒரே விஷயம், வீட்டுக்குள்ள போகுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த கல்வியை உள்ள கொண்டு போய் சேர்க்கிறதுனா தான் பெற்ற கல்வியை தன்னுடைய பிள்ளைங்களுக்கு எத்தி வைக்கிறாங்க, தன்னுடைய பெற்றோர்களுக்கு எத்தி வைக்கிறாங்க, தன்னுடைய உற்றார் உணவினருக்கு எட்டி வைக்கிறாங்க, தன்னுடைய கணவன்மார்களுக்கு எத்தி வைக்கிறாங்க, அண்டை வீட்டார்களுக்கும் எத்தி வைக்கிறாங்க. ஆனா ஆண் கற்கிற கல்வி அப்படி இல்லை, உங்களுக்கு தெரியும். அவங்க தான் கற்ற கல்வியை ஆல்மோஸ்ட் தன்னுடைய தன்னை பிள்ளையோடய முடிச்சிட்டு வேலை வாய்ப்பு தேடி பொருளாதார ஈட்டுறதை தேடி போயிடுவாங்க. ஆனா பெண்கள் அப்படி இல்லை. இன்னைக்கு இந்த வருஷம் பட்டம் வாங்குற இவ்வளவு பேர் வந்து நீங்க இந்த கோர்ஸை தேர்ந்தெடுத்து இதை படிச்சதா நீங்க உங்களுக்குள்ள நினைச்சிட்டு இருப்பீங்க. ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம் தான், ஒரு இடத்துல இந்த கல்வியை நீங்க கற்கணும், அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க சேவை செய்யணும், இந்த கல்வி மூலியமா இந்த சமூகத்தை உயர்த்தணும் சீர்படுத்தணும்னு சொல்லி அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுக்கிறான். நல்லா ஞாபகம் வச்சுக்கிறதான். இப்ப இங்க குழுமி இருக்கக்கூடிய ஒரு 500 600 பெண்கள்ல வெறும் 31 பேர் இந்த பட்டம் வாங்குறாங்க அப்படின்னா, இந்த 500 பேர்ல அந்த 31 பேர் அல்லாஹ் உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறான், மத்தவங்களை விட சிறப்பா வச்சிருக்கிறான். இது வந்து அந்த 31 பேர் உணருன்னு அவங்க கர்வமாவே சொல்லலாம், அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறான் கல்வியை கற்கிறதுக்கு. சோ இந்த கல்வியை நான் கற்திருக்கேன், இதை நான் என் குடும்பத்துக்கு கொண்டு போவேன். நீங்களும் விட்டுடக்கூடாது, இதோடவே கட்டணும், பட்டம் வாங்கணும், வீட்டுல இருந்துடக்கூடாது. இந்த கல்வியை கொண்டு போய் சேர்க்கணும், உங்க குடும்பத்துல சேர்த்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு கட்டத்திலையும் மார்க்க சட்டத்தான் இருக்கட்டும், குடும்ப பிரச்சனைகளா இருக்கட்டும், ஒழுக்க நெறி சார்ந்ததா இருக்கட்டும், மறுமை சார்ந்ததா இருக்கட்டும், துனியா சார்ந்ததா இருக்கட்டும், பொருளாதாரம், எல்லா வகையிலையுமே இங்க அந்த மாதிரி தான் ஆசிரியர்களும் சொல்லி கொடுத்திருப்பாங்க. இன்னொரு விஷயமும், பொதுவா இஸ்லாத்துல வந்து பெண்களுக்கு வந்து கல்வி கற்கிறதுக்கு வந்து தடை போடுறாங்க, பெண்களுக்கு கல்வி கொடுக்கறதுக்கு வந்து என்கரேஜ் பண்றது இல்ல, முடக்கி வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு காலங்காலமா அவதூறு சொல்லக்கூட்டுக்கிட்டே இருக்குது. அது முறியடித்து கொண்டே இருக்கிறாங்க நம்ம சமூகத்துல இருக்கிறவங்களும், ஒவ்வொரு ஜமாத்து ஊர்ல இருக்கிற மக்களுமே. அது இன்னைக்கு நடக்கிற உதாரணமும் இருக்கு. இது ஒரு சாட்சி. இஸ்லாத்துல கல்வி கற்கிறதுக்கோ கல்வியை பரப்புறதுக்கோ பெண்கள் கற்கிறதுக்கு எந்த விதத்திலையுமே பெண்களுக்கு இஸ்லாம் தடை விதிக்கவே இல்லை. அதை மறுபடியும் முறியடிக்கிறதுக்காகவே எல்லா ஊர்லயும் மேலும் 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 மதரசா உருவாகி கொண்டே இருக்கு. மாணவிகள் கல்வி கற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. டிகிரி படிக்கும் போதும் அந்த பார்ட் டைமும் வந்து மதரசாக்கு வரத்துக்கும் ஏற்பாடு பண்றாங்க. டிகிரி முடிச்ச பிறகுமே வராங்க, திருமணம் முடிச்ச பிறகும் வராங்க. எல்லாமே நிர்வாகம் அதுக்கான வசதி வாய்ப்புல ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருக்கு. இஸ்லாத்துல வந்து பெண்களுக்கு வந்து கல்வி கற்கிறதுக்கு தடையே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் இருந்துகிட்டே இருக்கு. எம்பெருமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவங்களுடைய நபி வழியை அந்த அறிவிச்சதுல வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சஹாபாக்கள் அறிவிச்சிருக்கிறாங்க, சஹாபிய பெண்மணிகள் அறிவிச்சிருக்கிறாங்க.
அதுல முதன்மையானவங்க நம்ம முதல் இடத்துல இருக்கிறவங்க அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தான் அதிகமான ஹதீஸ் அறிவிச்ச சஹாபி. அடுத்த இடத்துல இருக்கக்கூடியவங்க யாருண்டா ஏறக்குறைய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் அதிகமான ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்க அறிவிச்ச ஹதீஸ் தான் இன்னைக்கு நம்ம சமூகம் அங்கீகரிச்சிருக்கு. நூத்துக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இத்தனை ஆண்டுகளும் அதை வந்து பின்தொடர்றதும் இதுக்கு பிறகு பின்தொடர போறதும் அந்த பெண்ணான அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் அறிவிச்சிருக்கிறாங்க. பல சட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. பொருளாதார சட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க, இல்லறங்கள் அறிவிச்சிருக்காங்க, குடும்ப இயல் அறிவிச்சிருக்கிறாங்க, மசாயில் சம்பந்தமா அறிவிச்சிருக்கிறாங்க. பல்வேறு வகையில அறிவிச்சது யாருன்னா அந்த ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு இஸ்லாமிய சமூகம் அங்கீகாரம் கொடுத்திருக்கு, கொடுத்து கொண்டே இருக்கு உலகம் முழுக்க. என்ன ஆண்கள் வளர்ந்தாலும் பெண்ணுக்கு வந்து இஸ்லாம் வந்து எந்த காலத்திலையும் முட்டுக்கட்டை போட்டதே இல்லை. பெண்களுக்கு வந்து கல்வி ஊக்கம் கொடுக்கறதுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ஊரும் காலங்கால அடுத்தடுத்த வருஷத்துல வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சஹாபாக்கள் அறிவிச்சிருக்கிறாங்க, சஹாபிய பெண்மணிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல முதன்மையானவங்க நம்ம முதல் இடத்துல இருக்கிறவங்க அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தான் அதிகமான ஹதீஸ் அறிவிச்ச சஹாபி. அடுத்த இடத்துல இருக்கக்கூடியவங்க யாருண்டா ஏறக்குறைய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் அதிகமான ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்க அறிவிச்ச ஹதீஸ் தான் இன்னைக்கு நம்ம சமூகம் அங்கீகரிச்சிருக்கு. நூத்துக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இத்தனை ஆண்டுகளும் அதை வந்து பின்தொடர்றதும் இதுக்கு பிறகு பின்தொடர போறதும் அந்த பெண்ணான அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் அறிவிச்சிருக்கிறாங்க. பல சட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. பொருளாதார சட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க, இல்லறங்கள் அறிவிச்சிருக்காங்க, குடும்ப இயல் அறிவிச்சிருக்கிறாங்க, மசாயில் சம்பந்தமா அறிவிச்சிருக்கிறாங்க. பல்வேறு வகையில அறிவிச்சது யாருன்னா அந்த ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு இஸ்லாமிய சமூகம் அங்கீகாரம் கொடுத்திருக்கு, கொடுத்து கொண்டே இருக்கு உலகம் முழுக்க. என்ன ஆண்கள் வளர்ந்தாலும் பெண்ணுக்கு வந்து இஸ்லாம் வந்து எந்த காலத்திலையும் முட்டுக்கட்டை போட்டதே இல்லை. பெண்களுக்கு வந்து கல்வி ஊக்கம் கொடுக்கறதுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ஊரும் காலங்கால அடுத்தடுத்த வரக்கூடிய காலங்களுக்கும் இன்னும் அதிகமான மாணவிகள் கல்வி கற்கிறதுக்கும் பட்டம் வாங்குறதுக்கும் மீண்டும் ஒருவருடைய கோரிக்கையா உங்கள்கிட்ட சொல்ற, பட்டம் வாங்குற பெண்கள் நீங்க கல்வி கற்று பட்டம் வாங்கி இந்த பட்டத்தை உங்களோட வச்சிடாதீங்க. உங்களுடைய கல்வியை உங்க குடும்பத்துக்குள்ள கொண்டு போங்க, உங்க அண்டை வீட்டார்களை கொண்டு போங்க, உங்க கணவன்மார்கள் கொண்டு போங்க, பிள்ளைங்களை கொண்டு போங்க. பாடத்தை சொல்லி கொடுக்கிறது, ஹதீஸை சொல்லி கொடுக்கிறது, குர்ஆன் ஓத சொல்லி கொடுக்கிறது, அது மட்டும் கல்வி இல்லை. நீங்க குடும்ப இயலை சொல்லி கொடுக்கணும், பொருளாதாரத்தை சொல்லி கொடுக்கணும், ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கணும், இல்லறத்தை சொல்லி கொடுக்கணும், சமூகத்தை சொல்லி கொடுக்கணும், ஏன் அரசியலை கூட சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா இஸ்லாம் வந்து எந்த இதுவும் விட்டுதா கிடையாது.
இஸ்லாம் மட்டுமே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயங்களுக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கு இன்னைக்கு வரையும். அதுக்கு இன்னைக்கு பட்டம் வாங்குற மக்களும் அந்த மக்களும் அவங்களும் ஒரு குறிக்கோளை வச்சுக்கிங்க. பட்டம் வாங்கிட்டோம், எங்களுடைய வேலை முடிஞ்சிருச்சு, இதுக்கு பிறகு கல்யாணம் காட்சி குடும்பம் நல்ல வேலை 3 வருஷத்துலேயே வெளில வந்துட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடவே கூடாது. இதுக்கு பிறகுதான் உங்களுக்கு இன்னொரு 30-40 ஆண்டுகளுக்கான அல்லாஹ் நாடுற வரையும் ஹயாத் இருக்கிற வரையும் உங்களுக்கான பணி காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க பணி செய்யணும். தாவாங்கிறது நான் முஸ்லீம்கள்ட்டயோ மாற்று மத சகோதரர்கள்ட்ட போய் எத்தி வைக்கிறது இல்லை, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்ம எத்தி வைக்கிறது தான் தாவா. அதுவும் தாவா தான். அல்லாஹ்வுடைய அழைப்பை ஈமான இக்லாஸ வந்து ஒவ்வொருத்தவங்கள்ட்டே கொண்டு போய் சேர்க்கிறதுமே அதுவும் தாவா தான். அதனால கண்மணி அஸ்ஸலாமு அலைக்கும். இப்ப நம்ம சொல்ல வந்தோடைய சாராம்சம் அதுதான். இஸ்லாம் வந்து பெண் கல்வியை எந்த இடத்திலையும் தடுக்கவே இல்லை. பெண் கல்விக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கு, முழு சுதந்திரமா கொடுத்திருக்குது. அந்த கல்வியை, கற்ற கல்வியை பயனுள்ளதாக செய்வதற்கு சமூகத்துக்கு பயன்பெறணும். நீங்க நாளைக்கு உங்க வரலாறு, உங்க பிள்ளைங்க உங்களை பேசணும். இன்னைக்கு இந்த சின்ன பிள்ளைங்க வந்து நல்ல அழகான முறையில பயான் பேசுறாங்க, மனப்படமாவே இருக்கட்டும், ஆனா எவ்வளவு அழகா உள்வாங்கி பேசுறாங்க, நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. ஆனா அந்த ஒவ்வொரு வார்த்தைக்குரிய அந்த அர்த்தங்கள் புரிஞ்சு அவங்க தன்னுடைய வாழ்க்கையில அதை அமல்படுத்தணும். ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு வந்து ஒரு சமூகம் வீணா போறதுக்குங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிய வழிகள், ரொம்ப சீக்கிரமாக போயிடலாம். ஆனா இன்னைக்கும் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து தாய்மார்கள் அதுக்கு ஊக்கம் கொடுத்து பிள்ளைங்க வந்து ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா அந்த பிள்ளைங்களுடைய மனசு நல்லா இருக்கு, தூய்மையா இருக்கு, அவங்களுக்கு மனசுல எந்த நஞ்சும் இல்லை. ஆனா அது வரக்கூடிய காலங்கள்ல ஏன் வழி தவறி போகுது அப்படின்னா நம்ம வீட்டுல காமிக்கிற வழிகள் அதுல ஒரு காரணமா இருக்கும், வாய்ப்பு இருக்கு. அதிகமான வாய்ப்பே அதுதான். நம்ம இன்னைக்கு கூட கூட்டத்தை முடிச்சிடுறோம், அதுக்கு பிறகு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு அங்க ஆண்டு விழாக்கு டான்ஸுக்கு கொண்டு போயிடுறோம். ஒரு பக்கம் இப்படி வந்துட்டு இன்னொரு பக்கம் அப்படி போயிடுறோம். அதை தான் தயவு செய்து அப்படி இல்லாம இந்த இவ்வளவு பரிசுகள் அடுக்கி இருக்கு, இவ்வளவு மக்கள் பரிசு கொடுக்குறாங்கன்னா எதுக்காக? இந்த பிள்ளைங்களை வந்து ஊக்கப்படுத்துறது தான். சும்மா பயிருக்காகவோ இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு கணக்கு காமிக்கணுங்கிறதுக்காகவோ நிர்வாகம் அதை செய்யல. இந்த பிள்ளைங்களை ஊக்கப்படுத்துன்னு வரக்கூடிய காலங்கள்லயும் அடுத்தடுத்த பிள்ளைங்க ஆர்வமா அந்த மதரசாக்கு வரணும், இன்னும் அதிகமா சேரணும், இன்னும் அதிகமா ஓதணும் அப்படிங்கிறதுக்காக தான். இன்ஷா அல்லாஹ் அதுபடி பட்டம் பெறக்கூடிய மாணவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில கற்ற கல்வியையும் ஆற்றலையும் சிறப்பாக செயல்படுத்தி ஈரு உலகிலும் தேவையான வெற்றிக்கான எல்லா வழிகளுக்கும் நல்ல அமல்களில் ஈடுபடுவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அழகாக ஒரு உரை நிகழ்த்தியதற்கு ஜஸாக்குமுல்லாஹ் கைரன்.